நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு ஜாதக கட்டத்தில் பாவ கிரகங்கள் வரிசையில் சனி செவ்வாயை சொல்லுவோம் இல்லையா? அதற்கடுத்து தேய்பிறை சந்திரனை சொல்லுவோம் இல்லையா? அதற்கடுத்து ராகு பகவானை சொல்லுவோம் இல்லையா? அந்த ராகு பகவான் பாருங்க, பாவகிரக வரிசையில் வந்தாலும் அவர் வந்து ஒரு யோகக்காரகர் சார். ராகு பகவான் ஒரு யோகக்காரகர்னு ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது. ஏன்னாக்கா ராகு தசா புத்திகளில் நன்மையும் தீமையும் கலந்து தான் சார் கொடுக்கும் சார். இந்த ராகு தசை பதினெட்டு வருஷம் சார், நீண்ட கால தசை இல்லையா? அந்த நீண்ட கால தசைகளில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய உச்சாணி புகழ் உச்சாணி கொம்பில் உட்கார வச்சு மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் பணத்தையும் புகழையும் அள்ளி கொடுத்து வேடிக்கை பார்க்கும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராகு தசை பதினெட்டு வருஷ காலத்தில் முதல்ல வந்து நிறைய அள்ளி கொடுத்துட்டு கடைசியில் வரக்கூடிய மூன்றரை வருஷத்தில் ராகுவின் கடைசி பகுதியில் மொத்தமாக எந்த அளவுக்கு கொடுத்தாரோ அந்த அளவுக்கு மொத்தமாக தரமட்டமாக்கிட்டு சின்ன பணமாக்குறதும் இருக்குது சார். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராகு தசை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே இந்த பிரச்சனையாக இருக்கும். என்ன பிரச்சனை? நடு ரோட்டில் நிற்க வச்சு மொத்த பணத்தையும் ஏற்கனவே இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஒரு தொழில் ஆரம்பித்து தொழில் வந்து முதல்ல பணத்தை போட்டு மிகப்பெரிய அளவில் லாபத்தை பார்த்துருப்பார். அந்த லாபத்தை பார்த்தோன்னே ஆசையை தூண்டி விட்டு இந்த ராகு பகவான் மிகப்பெரிய அளவில் பணத்தை போட வச்சு நம்ப வச்சு மொத்தமாக டோட்டலாக அவர் கதையை முடிப்பார் சார். அப்படிப்பட்டவர் தான் ராகு பகவான். பாவகிரக வரிசையில் வந்தாலும் யோகத்தையும் கொடுப்பாரு, அபயோகத்தையும் கொடுப்பாருன்றதை மறக்கவே கூடாது. அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் இந்த ராகு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கணும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம் ஆறாம் இடம், அந்த இடங்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கணும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் உங்க ஜாதக கட்டத்தில் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் இந்த அற்புதமான ராகு பகவான் உட்கார்ந்து தசை நடத்திச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து அழகு பார்க்கும் சார். ஆனால் இந்த மூன்று ஆறு பதினோராம் இடங்கள் மேஷ ராசியாகவோ ரிஷப ராசியாகவோ கடக ராசியாகவோ கன்னி ராசியாகவோ அல்லது மகர ராசிகளில் நின்றால் ராஜயோகத்தை நிச்சயம் தருவார் சார்.
அதே சமயத்தில் அந்த ராகுவை குரு பார்த்துட்டாருன்னு வைங்க, நல்ல பலன்கள் நிச்சயம் உண்டுன்னு சொல்லிடலாம் சார். அல்லது ராகுவை எந்த இடங்களில் உட்கார்ந்தாலும் அந்த ராகுவை வந்து லக்னத்திற்கு யோக கிரகங்கள் பார்க்கணும் சார். லக்னத்திற்கு யோக கிரகங்கள்னாவே ஐந்தாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி. ஐந்துன்றது உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி, ஒன்பதுன்றது உங்க பாக்கிய ஸ்தானாதிபதி. இந்த கிரகங்களுடன் சேர்ந்து அமரப்பெற்று வீடு கொடுத்தவன் பலமாக ஆட்சியோ உச்சம் பெற்று குரு பார்வையில் மட்டும் அந்த ராகு தசை வந்துடுச்சுன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் என்று நிச்சயமா சொல்லிடலாம் சார். உறுதியாக சொல்லிடலாம். இவர்கள் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் ஜாதக கட்டத்தில் ராகுவை குரு பார்த்து ராகுவுடன் யோக கிரகங்கள் சேர்ந்தோ பார்வை பெற்றோ அமர்வது மட்டுமல்லாமல் வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதியும் நல்ல நிலையிலிருந்து அந்த லக்னாதிபதியும் லக்னமும் பவர்ஃபுல்லாக கிளாரிட்டியாக பியூரிட்டியாக மட்டும் அமர்ந்துச்சுன்னு வைங்க, இவர் தான் சார் முதல் தரமான ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். ராகு தசையில் பதினெட்டு வருடங்கள் கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் இடம்பெறுவார் என்பது எழுதப்பட்ட விதி சார். ராகு சுப கிரகங்களுடன் சேர்ந்து சுப கிரகங்களின் அல்லது யோக கிரகங்களில் பார்வை பெற்றிருக்கணும் சார். அப்போதான் மிகப்பெரிய அளவில் நன்மையே கொடுப்பார் சார், நன்மை செய்வார். மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கை தரமே மாறும் சார். ராகு யோகஸ்தானம் ஒன்றில் நின்று இருக்கணும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்கள் லக்னத்தில் ஏதோ ஒரு யோகஸ்தானத்தில் நின்று அந்த வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் ராகு தசையில் நிச்சயம் ராஜயோக பலன்கள் நிச்சயம் கொடுத்தே தீரும் சார். யோக கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று நிற்கணும். அந்த யோக கிரகத்தின் நட்சத்திர சாரத்திலேயாவது ராகு நிற்கணும் சார். இப்படிப்பட்ட நிலையில் அமர்ந்து அவர்களுக்கு ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்து அழகு பார்க்காம விடாது சார். இப்படிப்பட்ட அமைப்பில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க, மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பணத்தை புயல் காட்டு மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தே ஆகணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும். நான் சொல்லும் இந்த விதி இருக்கணும். ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு மாரகஸ்தானத்திலேயோ பாதகஸ்தானத்திலேயோ அமர்ந்து இருக்கவே கூடாது. மாரகஸ்தானம் பாதகஸ்தானத்தில் இருக்கவே கூடாது சார். மாரக பாதக கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்து இருக்கக்கூடாது. தீமை செய்யும் லக்னத்துக்கு தீமை செய்யக்கூடிய கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்தோ பார்வை பெற்று இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த ராகு தசை மிகப்பெரிய சோகத்தை கொடுத்தே தீரும் சார். அப்போ ஒரு கிரகம் ராகு என்ப ஒரு கிரகம், அற்புதமான கிரகம், மிகப்பெரிய அளவில் யோகத்தையும் மிகப்பெரிய அளவில் ராஜ யோகத்தையும் கொடுக்கணும்னாக்கா உங்க ஜாதக கட்டத்தில் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கணும். அதனை குரு பார்க்கணும். வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருக்கணும். அல்லது லக்னத்திற்கு யோக கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றிருக்கணும் சார். இது ஒரு பாயிண்ட்டு. அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் இந்த ராகு யோக ஸ்தானமான ஐந்து ஒன்பதில் அமர்ந்து தசை நடத்திச்சுனாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து ஐந்து ஒன்பதாம் வீட்டதிபதியுடைய பார்வை பெற்று அல்லது சேர்க்கை பெற்று குரு பார்வை பெற்று வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் இவர் பார்க்காத பணத்தை பார்க்க போகிறார்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.